தொழுநோயா? அவன் என்ன செய்வான்? ஒதுக்கப்பட்டு இருப்பான், சமூகத்தினாலே ஒதுக்கப்பட்ட நிலையில இருப்பான். அவனை போய் என்ன செய்வாரு?
தொடுவாரு.
தொட்டு சுகமாக்குவார்.
ஆமென்.
தொடாமே சுகமாக்க முடியும். ஆனா அங்க மீனிங் என்ன? நீ ரிஜெக்டட் இல்லடா, நீ அக்செப்டட்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
உங்க சொந்தக்காரனே உங்களுக்கு 10 பவுன் தாலி ஒத்த பவுன் தாலி ஆயிடுச்சுன்னா 10 அடி தூரத்துல இருந்து நல்லா இருக்கியான்னு கேட்பான். நீங்க பட்டு சேலையிலேருந்து நூல் சேலைக்கு மாறிட்டீங்கன்னா உங்க கூட கல்யாணத்துல உட்கார மாட்டான். ஆனா இயேசு அப்படி அல்ல.
ஆமென்.
நீங்க ஒண்ணுமே இல்லாத இருந்துட்டாலும் உங்க கூட இருப்பா.
ஆமென்.
நீங்க சிங்க கெபில இருந்தாலும் உங்களோட இருப்பா.
ஆமென்.
நீங்க அக்னியில நடந்தாலும் உங்களோட இருப்பா.
ஆமென்.
அவரை பயமுறுத்துகிற ஒரு விஷயம் பூமியில இல்லை, வானத்துல இல்ல, நரலோகத்திலையும் இல்ல.
ஆமென். ஆமென்.
அவரை பார்த்தா நரலோகம் நடுங்கும்.
ஆமென்.
நரலோகத்தையே வேதனைப்படுத்துகிற டார்ச்சரரை தான் நீங்க ரட்சகரா வச்சிருக்கிறீங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.